கன்னியாகுமரியிலேருந்து வர்ற வழியில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென் திருப்பதின்னு ஒரு கோயில், பெருமாள் கோயில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். திருப்பதியிலேருந்து அந்த சிலையை கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. அங்கே சிலையை வந்து செஞ்சு கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. ஆகையினால் அந்த பெருமாளை பார்த்த சொருக்க பார்த்தீங்கன்னா அப்படியே கிட்டக்க பார்க்கலான்னு வச்சுக்கோங்க. அந்த கோயிலேருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா கன்னியாகுமரி அங்கே திருவள்ளுவர் சிலை, அந்த கடல் பூராமே இங்கேருந்தே பார்த்துக்கலாம். அந்த மாதிரி பக்கத்துலேயே இது இருக்குது. ஆனால் பெருமாளை வந்து நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அது அற்புதமான பெருமாள், ரொம்ப பவர்ஃபுல்லான பெருமாள். நான் வெளியே வந்த வரைக்கும் எனக்கே ஒரு அற்புதம் நடந்துச்சு. அதாவது கிடைக்காத பொருள் கிடச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஆகையினால் இங்கே வர வழியில் தென் திருப்பதியை பார்த்துட்டு வாங்க அனைவரும். நல்லது நடக்கும், நன்மை உண்டாகும். ஆமாம், எங்கிட்டு பார்த்தாலும் மழையும் இதாகத்தே இருக்குது. மழையும் காற்றும் மழையும் ஆடிச்சிக்கிட்டே தான் இருக்குது எங்கிட்டு பார்த்தாலும். ஆகையினால் கிளைமேட்டு கார்த்திகை மார்கழி அப்படி தான் இருக்கும் போல இருக்கு. இங்கே ஓவராக இருக்குது. மழை வருது, நிற்கிது, நிற்கிது, மழை வருது, இதே தான். வர வழியில் பார்த்தீங்கன்னா சுசீந்திரம்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், நல்லாயிருக்கும்.